அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கமாகும். பிரார்த்தனையின் மூலம் மனிதன் இறைவனை நெருங்குகின்றான். தனது தேவைகளை நேரடியாக முறைப்பாடு செய்து இறைவனோடு நேரடியாக பேசும் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் மனிதனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளான். பொதுவாக எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யலாம். அதே நேரம் சில குறிப்பிட்ட இடங்கள் மற்றும் நேரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் உங்கள் ரப்பிடத்தில் கேளுங்கள் என்று நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அதில் முதலாவதாக இரவின் ஒரு நேரமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவில் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒன்று, சரியாக அந்த நேரத்தில் ஒரு மூமினான மனிதன் இம்மை மற்றும் மறுமை தொடர்பான எந்த நன்மைகளை வேண்டினாலும் அதை இறைவன் அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. இவ்வாறு ஒவ்வொரு இரவிலும் நடக்கின்றது. இந்த ஹதீஸை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிமில் 1384வது ஹதீஸாக பதியப்பட்டுள்ளது. அடுத்ததாக இறைவன் இறங்கி வரும் நேரம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு இரவிலும் இரவின் முதல் மூன்றில் ஒரு பகுதி முடியும் போது கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து, நானே அரசன், நானே அரசன், என்னிடம் பிரார்த்திப்பவர் எவரும் உண்டா? அவரது பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். என்னிடம் கேட்பவர் எவரும் உண்டா? அவருக்கு நான் கொடுக்கின்றேன். என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர் எவரும் உண்டா? அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று கூறுகின்றான். வைகறை, அதாவது ஃபஜ்ர் நேரம் புலரும் வரை இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கின்றான். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் மற்றும் புகாரியிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டுள்ளது. அடுத்ததாக சேவல் கூவும் நேரம். மஸ்ரூக் அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான அமல் எது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்டேன். அதற்கு அவர்கள் தொடர்ந்து செய்யும் அமல் என்று விடையளித்தார்கள். இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது எழுவார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் சேவல் கூவும் போது எழுவார்கள் என்று விடையளித்தார்கள். அடுத்த ஒரு நேரமாக சஹருடைய நேரம். ரமலான் நோன்போடு சம்பந்தப்பட்ட சஹர் நேரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, சஹர் செய்யுங்கள், அதில் பரக்கத்துள்ளது என்றார்கள். அதாவது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பரக்கத் பொருந்திய நேரமாகும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். புகாரியிலே பதியப்பட்டுள்ள இந்த ஹதீஸ் 1923வது ஹதீஸாக பதியப்பட்டுள்ளது. மேற்கூறிய அனைத்து ஹதீஸ்களையும் ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது ஃபஜ்ருக்கு முன்னர் சுமார் 45 நிமிடங்கள் பிரார்த்தனையின் மூலம் இறைவனோடு பேசுவதற்கு உச்சகட்டமான நேரமாகும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் ஃபஜ்ருக்கு முன் எழுந்து இறைவனை தொழுதுவிட்டு அந்த தொழுகையில் சஜ்ஜதாவிலிருந்தோ நமது சகல தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பழக்கத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் மிக அறிந்தவன். நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களில் ஒருவராக நம்மை மாற்றி அருள்வானாக.